கடகராசி அன்பர்களே, புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆக இந்த மூன்று நட்சத்திரங்களையும் ஒன்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான சந்திரன் இந்த வைகாசி மாதம் ஒன்றாம் தேதியே ஆட்சி பலத்துடன் வலிமையா இருக்கார். அப்ப ராசிநாதன் நல்லா இருக்கார். தொழில் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது, பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் தனக்கு பனிரெண்டாம் இடமான ஒன்பதாம் இடத்தில் ராகுவோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். அப்போ வேலையில் சில அழுத்தம், பிரஷர்களை கொடுக்கக்கூடிய தன்மை. என கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக உங்க பத்தாம் அதிபதி சனியுடனும் ராகுவோடனும் இணைந்து கொண்டு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறது. வேலை சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயத்தில் அழுத்தம், பிரஷர், டென்ஷன் அப்படிங்கிறது இருந்து கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக உங்களுக்கு தொழில் காரகனான சனி பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறதுனால ஏதாவது ஒரு ரூபத்தில் வேலையில் தொல்லைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. ஒரு சிலருக்கு வேலை கூட இழந்துவிட்ட கா காரணங்களும் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உண்டு. அதாவது தொந்தரவால வேலை இழந்தவர்களும் உண்டு. ஆனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த மாதம் நிச்சயமாக, அதாவது சொல்லப்போனால் வைகாசி பத்தொன்பதாம் தேதி ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி என்று பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய தன்மையிலும், பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் குரு பகவானும் சூரியனும் சுக்கிரனும் இந்த நான்கு கிரகங்கள் இணைந்திருக்கிறதுனால தொழிலில் மேன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் ஒரு லாபமே கிடைக்கலை என்று இருந்தவர்கள் லாபம் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல மாற்றம் என்பது நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். வேலை இல்லாதவர்கள், வேலை இழந்தவர்கள், வேலையால் பிரச்சனையோடு இருப்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வேலை இந்த மாத இறுதியில் உங்களுக்கு படிப்புக்கேற்ற உங்களுடைய ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி வேலை கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் தனம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும் இருக்கணும். பொருளாதாரம் உண்டு. அந்த குரு குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார் அல்லவா, பாக்கியத்தை தரக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்வதும், லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கிற சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருப்பதும், தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் குருவும் சுக்கிரனுடன் கூடியிருப்பது நிச்சயமாக பொருளாதாரத்தை தரும், பொருளாதார ஏற்றத்தை தரும், லாபத்தை தரும். ஆனால் பணத்தை கையாளுகின்ற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்திலிருந்து சனி பகவான் ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால யாரையும் நம்பி ஒரு முதலீடு செய்வது, அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு ஒரு முதலீடு செய்து ஒரு தொழிலை ஆரம்பிப்பது, ஸோ இந்த மாதிரியான விஷயத்துல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணும். வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கவனமாக எதை வாக்கு கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்து விட்டு இருந்து விட்டால் நன்று. அதே சமயத்தில் குடும்பம் சார்ந்த விஷயம், ஏன்னா ரெண்டாம் இடம் என்பது குடும்பத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் சில சில பிரச்சனைகளை உருவதற்கு உருவாக்குவதற்கான வாய்ப்புகள், அதாவது ஈகோ சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உன் கணவன் மனைவி நன்றாக இருந்தாலும் மூன்றாம் நபர்கள் மூலமாக பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள். ஸோ இந்த மாதிரி ரெண்டாம் இடம் பாதிக்கப்படுறதுனால தனம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்பம் சார்ந்த குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருப்பது சிறந்தது. மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தால நிச்சயமாக தைரிய வீரியங்கள் எழுச்சி பெறும். என கடந்த இரண்டு வருடங்களாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தொல்லைகளும் பிரச்சனைகளையும் அனுபவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ இன்னிலிருந்து இந்த வைகாசி மாதத்திலிருந்து எழுச்சியை பெறக்கூடிய தன்மை, எந்தெந்த விஷயத்தில் இழந்தீர்களோ, எந்தெந்த விஷயத்துக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, இப்போ அதன் அனுபவத்தின் வாயிலாக இப்படி செய்தால் நன்று, இப்படி செய்தால் நம்ம தோத்து போவோம் ஸோ என்கின்ற அறிவினை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஏன்னா அந்த அறிவுக்கு காரகனான புதன் பகவானும் இந்த மாதம், அதாவது வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி பதினோராம் இடத்தில் வந்து அமர்கின்ற காரணத்தால நிச்சயமாக உங்களுக்கு நல்ல அறிவு, புத்திசாலித்தனம் மெருகேற்றக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது. நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கிறதுனால சுகஸ்தானத்தை மேம்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற அமைப்பு. ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஆனால் எப்போ எது வாங்கினாலும் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்களை சரிபார்த்து வாங்குவது தான் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பாக்கியம் உண்டா அப்படின்று இருக்கின்ற இந்த கடகராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் அனுகூல பாக்கியத்தை தரும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இதுவரைக்கும் குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருந்தார். இப்ப பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது சம் சப்தம பார்வையாக அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அந்த ஐந்தாம் இடம் என்பது குழந்தை ஸ்தானம் அல்லவா?
குழந்தைக்காரகனான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்ப்பதும், இந்த மாதத்தில் அந்த குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப ஐந்தாம் அதிபதி ஆட்சி பலம், ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால நெடு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், அது தடை கொடுத்து கொண்டிருந்தவர்கள், அதுல பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தது, அதனால பல செலவுகள் ஏற்படுத்தி கொண்டிருந்த உங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷ செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை. என அஞ்சாம் இடம் என்பது குழந்தைகளை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அந்த இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இதுவரைக்கும் குழந்தைகளுடைய படிப்பு ஒரு சுமாராக இருந்தவன் கூட இந்த வருடம் இந்த மாதத்திலிருந்து நல்ல படிக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய தன்மை, பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போ அதற்கு தீர்ப்பதற்கு அடித்தளம் போடக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஆறாம் இடம் என்பது கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய இடம் அல்லவா? அந்த இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் எங்கு அமர்ந்திருக்கார்? பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். ஆறுக்குரியவன் பதினொன்னுல இருக்கார், ஆறுக்குரியவன் தனக்கு ஆறுல இருக்கார். அப்போ கடன் இல்லாமல் இருக்கணும், நோய் இல்லாமல் இருக்கணும், எதிரிகள் இல்லாமல் இருக்கணுங்கிற தன்மை இருக்கிறதுனால இந்த கடன் சார்ந்த விஷயத்தில் கடன் பல வருடங்களாக கடன் இருந்தது, கடனை அடைக்க முடியாத தன்மையை உருவாக்கி இருந்தது அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பர்கள் இந்த மாதத்திலிருந்து கடனை அடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். கடந்த இரண்டு வருடங்களாக எதிரி தொல்லைகளால் பிரச்சனைக்குள்ளானவர்கள், எதிரியே நமக்கு தொல்லையாக இருந்தவர்கள், இப்போ எதிரிகள் உங்களை விட்டு வெளியேறக்கூடிய தன்மைகள் அல்லது நீங்க அந்த இடத்தை விட்டு வெளியே செல்லக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தும். ரொம்ப நாளா உங்களுக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாமே இருந்தாலும் அது சொல்யூஷன் ஆகாம அப்படியே இருந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மாறப்போகிறது. எப்படி அதை முடிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள், நிலுவையில் இருந்த விஷயங்கள் அப்போ அதை எடுத்து செயல்படுத்தி அதை ரன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஏழாம் இடத்தை திருமண ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ திருமணம் ஆன தம்பதியினர்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் என கடந்த ரெண்டு வருஷங்களாக ஏதாவது ஒரு தொந்தரவுகள் இருந்து கொண்டே இருந்திருக்கும் அல்லவா? கணவன் ஒரு சைடு, மனைவி ஒரு சைடு, அல்லது வேலை சார்ந்த விஷயம், இப்படி ஏதாவது ஒரு ஏழாம் இட பாதிப்புகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ அந்த குருவினுடைய பார்வையால சுபத்துவமாக போகிறது. கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். திருமண தடை இருந்தவர்களுக்கு ஏன்னா ரெண்டு வருஷமாக திருமண தடை இருந்தது. இப்போ அந்த திருமண தடை விலக ஆரம்பிக்கிறது. இந்த வைகாசி மாதத்திலிருந்து கூட்டு தொழில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய சந்தர்ப்பங்கள். எட்டுக்குரியவன் எட்டாம் இடத்தில் இருக்கிறனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாக்கும். எட்டுங்கிறது ஒரு வலிவேதனை கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம்ங்கிறதுனால எதிர்பாராத விதத்தில் சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஒன்பதாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால அந்த தந்தையினுடைய தாய் தந்தை சார்ந்த விஷயத்தில், பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதியாக இருந்து அங்கே ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால இந்த குழந்தைகளுக்கு சின்ன சின்ன உடல்நல தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள் இது எது வரைக்கும் இருக்குது அப்படின்னா இந்த மாதம் வைகாசி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தான் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கிறது. அதற்கப்புறம் உங்களுக்கு நன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். ஒன்பதாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மை, உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள், கன்சல்டன்சி சார்ந்த துறையாக இருந்தாலும் சரி, சொல்லிக் கொடுத்தல் போதனைகள் செய்வது, சட்டம், நீதித்துறை, ஸோ இந்த மாதிரியான மஞ்சள் நிறம் சம்பந்தப்பட்ட பொருள்களை கையாளக்கூடிய துறைகளாக இருந்தாலும் உங்களுக்கு கூடுதல் வளர்ச்சி தரக்கூடிய தன்மை. சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறதுனால கலைத்துறை சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு அஷ்டம சனி ஓடிக்கொண்டிருக்கிறதெல்லாம் அப்போ யாருக்கு அதிகமான மன உளைச்சல் அப்படின்னா குறிப்பாக இப்போ பூசம் நட்சத்திரங்களுக்கு பெரிய தொல்லையிலிருந்து விடுபட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பூசம் நட்சத்திரத்தில் இருந்தவர்களுக்கு இப்போ படிப்படியாக நைன்டி பர்சன்ட் தொல்லைகள் முடிந்து விட்டது. இப்போ ஆயில்யம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் எதையும் சிந்தித்து செயல்படணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த வைகாசி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருடைய தசாபுத்தி கிரகங்களுடைய அமைப்புகளும் வேறுபடும். இந்த கோச்சார ரீதியான பலன்களை தொடர்ந்து மூன்று மாதத்துக்கு பாருங்க. ஒரு நல்ல பலன் கிடைக்கல அப்படின்னா உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளுடைய தசாநாதனோ புத்திநாதனோ செயல்படக்கூடிய தன்மை, அல்லது தசாநாதனுக்கு புத்திநாதனுக்கு ஆறு எட்டு அஷ்டசஷ்டாங்கமாக இருந்தால் உங்களுக்கு பலன்கள் கொஞ்சம் கூடுதல் குறைவாக இருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். ஒரு துல்லிய பலன் வேண்டும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கு, கோச்சார ரீதியாக கிரகங்கள் எப்படி இருக்கு, இப்போ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் நடக்கிறது என்பதை பார்த்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழிலை செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எந்த கோர்ஸ் படிக்கக்கூடிய விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, திருமணம் லேட் ஆகிட்டே இருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு, இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கு உறவுகளுக்கு ஷேர் செய்யுங்க. நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.